அந்த மாதிரி நான் எப்பொழுதுமே இன்றைக்கெல்லாம் வாலிபர்கள் தங்களை யாரோடையோ அடையாளம் காண்பிக்க விரும்புறாங்க. சூப்பரா பாடுற ஆட்களோட, ஆமே நானும் அவங்க டீம்ல இருக்கேன் சார்ன்றான். அவர் பயங்கரமா பாடுவார் சார், பயங்கரமா பாட்டு எழுதுறார் சார். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் தம்பி, சத்தியத்துல நடக்கிறாரா, சத்தியத்தை போதிச்சு அதன்படி நடக்கிறாரா, பரிசுத்தமா வாழ்றாரா, மாதிரியா வாழ்றாரா, அந்த மனிதனோட நில், உனக்குள்ளே அந்த அக்கினி பற்றி எரியும். இன்றைக்கும் இந்த ஆவிக்குரிய உலகத்துல நான் பார்க்கிறேன், என்னால காம்ப்ரமைஸ் பண்ண முடியல. சத்தியத்தின்படி நிக்கிறாங்களா அவங்களோட நான் நிக்க விரும்புறேன். நான் கொஞ்சம் ஏதாவது மாற்றி கலப்படம் பண்ணி ஏதாவது வேதத்துக்கு விரோதமா நடக்கிறாங்களா அவங்களுடைய உறவை நான் துண்டித்துக் கொள்ளுகிறேன். தேவ சமூகத்திலிருந்து நான் சொல்றேன், என் கூட ஊழியம் செய்யற தம்பி ஐவனை கேட்டு பாருங்க. அந்த மாதிரி யாரோடும் எனக்கு உறவே இருக்காது. சத்தியத்திற்காக நிற்கிற அது யாரா இருந்தாலும் அவர்களோடு இணைந்து நான் தேவராஜ்யத்தை ஸ்தாபிக்க விரும்புகிறேன். இந்த நாட்களில எல்லாம் காம்ப்ரமைஸ். பணம் இருந்துச்சுன்னா எல்லார் தோள் மேலையும் கை போடுறது. அவன் பாவம் செஞ்சாலும் சரி, அவன் கள்ள உபதேசம் பண்ணாலும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து டூயட் பாடுறது சோசியல் மீடியால. சமீபத்தில் கூட ஒரு பாட்டு பாடணும், சேர்ந்து பாடலான்னு கூப்பிட்டாங்க. நான் சொன்ன வேற ஆளை பாருங்கன்னு, என்னால வர முடியாது. ஏன்னா நீங்க எல்லாரோடையும் சேர்ந்து கலந்து பாடி நீங்க என்டர்டெயின் பண்றீங்க. நான் சத்தியத்துக்காக நிக்க விரும்புறேன்னா சத்தியத்திற்காக நிற்கிறவங்களோட மட்டும்தான் என்னை அடையாளம் காண்பிக்க விரும்புகிறேன். அப்படி சொல்றவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கடைசி நாட்களிலே காம்ப்ரமைஸ் பண்ணாத. என் காதுல திரும்ப திரும்ப கேட்கிற சத்தம், oh my son, do not compromise. ஒத்து போகாத. சத்தியத்தை மறைக்கிறவனோடு சேர்ந்து நிற்காத. சத்தியத்தை அநியாயத்தினால் அடக்கி வைக்கிறவனோடு நீ உன்னுடைய அடையாளம் காண்பிக்காதே. என்ன நீங்க யாரு என்ன நினைச்சாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஹல்லேலூயா. சத்தியத்தை கை கொள்ளுகிற ஒரு கூட்டத்தோடு நான் நிற்க விரும்புகிறேன்னு சொல்றவங்க மறுபடியும் கரங்களை உயர்த்தி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம். ராபா லகா ராதா ராபா ஷகதானா. வசனத்தை வாழ்க்கையாக மாற்றுகிற, ஆமென், பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிற, ஆவியினால் நிரம்பி வேதத்தை வேதமாக, வசனத்தை வசனமாக, சத்தியத்தை சத்தியமாக போதித்து கை கொள்ளுகிற ஒரு கூட்டத்தோடு நான் நிற்க விரும்புகிறேன்.
வேறு யாரோடும் எனக்கு பங்கும் இருக்காது, பாகமும் இருக்காது. ஹalleluya, ஹalleluya. ஏன்னா அப்படி ஒரு கூட்டம் எழும்பணும். மிகாயான ஒரு தீர்க்கதரிசி இருந்தான். அவங்ககிட்ட சொன்னாங்க, எப்பா நானூறு பேரு சொல்லுங்க ஒரே மாதிரி ப்ராபசி பண்றான்ப்பா. நானூறு தீர்க்கதரிசிகள். யாரு? Four hundred prophets. தமிழ்நாட்டில் ஒரே மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்றான். கூட்டிட்டு வரும்போதே சொல்றான், மீட்டிங் புக் பண்ணும் போதே சொல்றான். என்ன சொல்றான்? நீயும் அந்த மாதிரி பேசிட்டு போயிரு. அவன் சொன்னான், கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை தான் சொல்லுவேன் நான். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பாருங்க. கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை சொல்லத்தான் கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். ஆமென். நான் மனுஷனுக்கு முன்னால இல்ல, ஒரு நாள் அவருக்கு முன்னால நான் போய் நிக்கணும். அவர் சொல்றதை செய்யறதுக்கு தான் கர்த்தர் எங்களை ஊழியத்திற்கு அழைத்திருக்கிறார், அபிஷேகித்திருக்கிறார். அதுதான் என்னுடைய வைராக்கியம். நான் உங்களையும் உற்சாகப்படுத்துறேன். நான் அந்த மாதிரி நான் எப்பொழுதுமே இன்றைக்கெல்லாம் வாலிபர்கள் தங்களை யாரோடையோ அடையாளம் காண்பிக்க விரும்புறாங்க. சூப்பரா பாடுற ஆட்களோட, ஆமே நானும் அவங்க டீம்ல இருக்கேன் சார்ன்றான். அவர் பயங்கரமா பாடுவார் சார், பயங்கரமா பாட்டு எழுதுறார் சார். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன் தம்பி, சத்தியத்துல நடக்கிறாரா, சத்தியத்தை போதிச்சு அதன்படி நடக்கிறாரா, பரிசுத்தமா வாழ்றாரா, மாதிரியா வாழ்றாரா, அந்த மனிதனோட நில், உனக்குள்ளேயும் அந்த அக்கினி பற்றி எரியும். சும்மா பெயருக்காக புகழுக்காக எல்லாரோடையும் போய் சேர்ந்து நிற்காத. இந்த கடைசி கால சபையை எப்படி பாதுகாப்பது தெரியல. இந்த வாலிபர் கூட்டத்தை எப்படி பாதுகாப்பது தெரியல. சோசியல் மீடியால அட்ராக்டிவான காரியங்கள் நடக்கிறது. நம்ம மக்களுக்கு வித்தியாசம் தெரியல. எல்லாரையும் பின்பற்றலாமா? பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். பரிதாபமான நிலை. இந்த மாலை நேரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதி. பரிசுத்தமாய் வாழ்கிற, அதற்கு அர்ப்பணித்து ஓடுகிற ஒரு கூட்டத்தின் நடுவில் தான் கர்த்தர் உலாவ விரும்புகிறார். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya, ஆமென். சத்தியத்தை சத்தியமா பேசுனீங்கன்னா உங்களுக்கு நீங்க ஃபேமஸ் ஆக மாட்டீங்க. ஆமென். சத்தியத்தை சத்தியமா பேசுனீங்கன்னா நான் நான் கூப்பிட மாட்டான். கவலையப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை கொண்டு ஒரு பெரிய எழுப்புதலின் கிரியை இந்த தேசத்திலே கர்த்தர் நடக்க பண்ணுவார். ரபா லகா ரபா ஷகதனமா. ஆமென். மனிதன் வேணுமா? கர்த்தர் உன்னோடு நிற்க வேண்டுமா? ஆமென். நானூறு பேர் ஒரு பக்கம் நின்னாலும் மிகையா கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்கிறான். அதனால் அவனுக்கு சிறைதான் கிடைத்தது. அதை குறித்து கவலை இல்லை. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.
தாவீது எப்ரோனிலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட போது ஓப்னி பினெகாசுடைய நாட்களிலே தேவனுடைய பெட்டி பெலிஸ்தியர்கள் பிடித்துக் கொண்டு போய்விட்டார்கள். ஆனால் அங்கே கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டதினாலே அவர்கள் பயந்து அந்த பெட்டியை அனுப்பிவிட்டார்கள். இஸ்ரவேலுடைய பார்டர்ல கீரியாத் யாரீமிலே அம்மினதாபுடைய வீட்டிலே வந்து நின்றது. அது அவருடைய வீட்டிலே நீண்ட ஆண்டுகள் இருந்தது. சவுல் ராஜாவான உடனே அந்த பெட்டியை கொண்டு வர வேண்டும் என்று எந்த அக்கறையும் இல்லை. சவுலுக்கு தேவையெல்லாம் சேர் தான். சவுலுக்கு தேவை பொசிஷன், சவுலுக்கு தேவை அதிகாரம். இன்றைக்கும் ஆவிக்குரிய உலகம் இதை நோக்கித்தான் போகிறது. அதிகாரம், பட்டம், பதவி. தேவனுடைய பெட்டியை குறித்து கவலை இல்லை. தேவனுடைய பெட்டியை குறித்து கவலை இல்லை. சேரை பிடிக்கலாமா? அதிகாரம், பட்டம், பதவி, திடீர் திடீர்னு என்னென்னமோ டைட்டில் போடுறாங்க. பைபிள் சொல்லுகிறது, நாம் கர்த்தருடைய வேலைக்காரர்கள். We are all servants of God. பட்டம் பதவியெல்லாம் முன்னால போட்டுட்டு திரிவதல்ல, அபிஷேகத்தை சுமந்துட்டு இருந்தா போதும். நம்புறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் ஒண்ணும் லாய்க்கப்படாது. உனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் தான் உன்னை தேசத்திலே ராஜாக்களுக்கு முன்பதாக அடையாளம் காண்பித்து தேசத்தை தேவன் பக்கமாக திருப்ப உன்னை பயன்படுத்துவது உனக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே. இந்த சவுல் தேவனுடைய பெட்டியை குறித்து கவலையே கிடையாது. ஆனா தாவீது ராஜாவான உடனே எப்ரோனிலே அவன் சொல்றான், தேவனுடைய பெட்டி, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் தேவ பிரசன்னம், தேவனுடைய பெட்டி. ஐயோ இக்கபோத், கர்த்தருடைய மகிமை சபையை விட்டு விலகிவிட்டது. கர்த்தருடைய மகிமை தேசத்தை விட்டு போய்விட்டது. அந்த மகிமையை திரும்ப கொண்டு வருவதற்கு தான் இன்றைக்கு கர்த்தர் ஆட்களை தேடிக்கொண்டிருக்கிறார். அவர்கள் தான் பரிசுத்தத்திற்கு வைராக்கியம் பாராட்டுகிறவர்கள், சத்தியத்தை உயர்த்தி பிடிக்கிறவர்கள். எல்லாரும் பெட்டியை கொண்டு வர முடியாது, எல்லாரும் மகிமையை கொண்டு வர முடியாது. தாவீது சொன்ன உடனே முப்பதாயிரம் பேர் தங்கள் கைகளை உயர்த்துகிறார்கள்.
தாவீது, நாங்களும் இத்தனை காலமா இதற்காகத்தான் காத்து கொண்டிருந்தோம். நீங்க தனியா போக வேணாம், நாங்களும் உங்களோடு வருகிறோம். நம்ம எல்லாரும் போய் இந்த பெட்டியை கொண்டு வரலாம். நமக்கு தேவை எழுப்புதல், நமக்கு தேவை தேவ மகிமை, நமக்கு தேவை இழந்து போன தேவ மகிமை சபைக்குள் வர வேண்டும். ஓ ராபா ராகா தாராமானா. நல்ல கரங்களை தட்டி ஆவியில நிரம்பி ஆண்டவரே, எங்கள் கிருபாசன சபைகளுக்குள்ளே இழந்து போன மகிமை, இழந்து போன வல்லமை திரும்ப வர வேண்டும். We need a revival, oh God. திரும்ப வாலிபர்கள் எழும்பணும், திரும்ப ஊழியர்கள் எழும்பணும், எங்க சபை எழும்பி பிரகாசிக்கணும். கர்த்தருடைய மகிமை எங்கள் சபையிலிருந்து வெளிப்படணும். ரபா ரகா ரபா. இந்த மாலை நேரத்தில் நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், எத்தனை பேர் இழந்து போன மகிமையை திரும்ப கொண்டு வருகிற தாவீதோடு என்னை அடையாளம் காண்பிக்க விரும்புறேன்றவங்க உங்க வலதுகரத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே, whoever may be, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திற்குள் திரும்ப கர்த்தர் மகிமையை கொண்டு வரணும். தேவன் விரும்பாத அசுத்தங்கள் எல்லாம் அந்த மாவட்டத்தை விட்டு விலகணும், சபைகளை விட்டு விலகணும். இந்த தமிழ்நாட்டு சபைகளுக்குள்ளே இழந்து போன மகிமை திரும்ப வரணும். ராபா ராகா தானா. கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. நான் பரிசுத்த ஆவியினால் ஏவப்படுகிறேன். ஓ ஹல்லேலூயா. ஒரு சிலருக்கு கர்த்தர் அழைப்பை கொடுக்கிறார். ஆமென். எழும்பு, எழும்பு, எழும்பு. ஓ பெட்டியை கொண்டு வா, திரும்ப மகிமையை கொண்டு வா. திரும்ப சபைகளுக்குள்ளே எழுப்புதலின் அக்கினி பற்றி எரியட்டும். அந்த வைராக்கியத்தோடு எழும்புகிற ஒரு சிலரை கர்த்தர் அடையாளம் காண்பிக்க விரும்புகிறார். இந்த கூட்டத்திலே கர்த்தர் உன்னை தேடுகிறார். எழும்பு. குடும்பங்களிலே இழந்து போன ஜெப வாழ்க்கை, இழந்து போன குடும்ப ஜெபம், தனி ஜெபம் திரும்ப கட்டப்படுவதாக. ஜெப பலிபீடங்கள் திரும்ப கட்டப்படுவதாக. விசுவாசிகள் ஜெப வீரர்களாக எழும்புவார்களாக. ரபா ரகத ரபா சந்தரா. வாலிபர்கள் எழும்புவார்களாக. ஊழியர்கள் அக்கினி ஜுவாலையாக எழும்புவார்களாக. உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் இந்த பட்டணத்தை நிரப்புவார்களாக.
இந்த கடைசி காலத்தில் சபையில கர்த்தர் எதிர்பார்ப்பது இதுதான் ஐயா. இதை விட்டுட்டு நம்ம என்னென்னமோ செய்யக்கூடாது. திரும்ப மகிமையை கொண்டு வர திறப்பில நின்று ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் தேடுகிறார். தனியா உட்கார்ந்து முழங்காலை முடக்குகிறவர்களை கர்த்தர் தேடி வந்திருக்கிறார். ஓ ராபா லாகாதா நாமா, இழந்து போன ஜெப அபிஷேகத்தை கர்த்தர் திரும்ப உன்மேலே ஊற்ற விரும்புகிறார். நீ ஆதியிலே ஜெபித்தது போல திரும்ப திறப்பிலே இருக்கிற ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உன்மேல் ஊற்றுகிறார். சகோதரா, பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். Receive the fire. அநேக சகோதரர்களை கர்த்தர் தொடுகிறதை நான் பார்க்கிறேனா. ஆமெனுடைய ஜெப வாழ்க்கை மங்கி எரிகிறது. உன்னை திரும்ப கர்த்தர் கொழுந்து விட்டு எரிய செய்ய உன்மேலே தம்முடைய அக்கினியை போடுகிறார். பெற்றுக்கொள், receive the fire. வாலிபர்கள் எழும்புவார்களாக. ஜெபம் தான் தேவ மகிமையை கொண்டு வரும். ஜெபமே சத்துருவின் அஸ்திபாரங்களை அசைக்கும். கலாத்திய சபையை பார்த்து பவுல் சொல்லுகிறார், நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, நன்றாய் ஜெபம் பண்ணீங்களே, நல்ல சுவிசேஷ ஊழியம் செஞ்சீங்களே, உங்களை தடை செய்தவன் யார்? ஆவியில ஆரம்பிச்சு நீங்க எங்க போயிட்டு இருக்கிறீங்க? உங்க ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கு? ஆவியானவர் உங்களை தூண்டுகிறாரா ஜெபிக்க? ஆவியானவர் எழுந்து போ என்று சொல்லுகிறாரா? சுவிசேஷத்தை சொல்ல உன்னை பாரப்படுத்துகிறாரா? வாலிபர்களை இணைத்து ஜெபிக்க உன்னை தூண்டுகிறாரா? சபையிலே சகோதரர்களை இணைத்து ஜெபிக்க உன்னை தூண்டுகிறாரா? உனக்குள் இருக்கிற ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். திரும்ப இந்த சபைகளுக்குள்ளே ஆதி சபையின் அனுபவம், ஆதியிலிருந்த எழுப்புதலை கர்த்தர் இந்த சபைகளிலே ஊற்ற ஒரு ஜெப ஜெப சேனையை கர்த்தர் இந்த கிருபாசன சபையிலே எழுப்ப விரும்புகிறார்.
ஒரு ஜெபிக்கிற சேனை ஒவ்வொரு சபைக்காக திறப்பில் நிற்கிற ஜனங்களை கர்த்தர் தேடுகிறார். ஆதி அனுபவத்தை கர்த்தர் திரும்ப நமக்கு தருவாராக. ஹல்லேலூயா.